மஞ்சள் செவந்தியை இப்போ வந்து நம்ம பறிச்சிருவோம். மஞ்சள் செவந்தியில் ஒரு நாலு பூ பெரிய, அஞ்சு பூ கொஞ்சம் கொஞ்சம் பெரிய பூவாக இருக்குது. இப்போ பறிக்க ஆரம்பிச்சிருவோம். ஒவ்வொரு பூவாக வந்து பறிச்சிட்ருக்கோம். மஞ்சள் செவந்தியில் அது போக நிறைய மொட்டுக்களும் இருக்குது. நீங்களும் இப்படி வீட்டில் வந்து ஃப்ளார்ஸ் எல்லாம் வளர்த்து பாருங்கள். மொட்டை மாடியில் வந்து நம்ம வைக்கிறதா இருந்தால் பூச்செடிகள் மட்டும்தான் நம்ம அதிகமாக வைக்க வேண்டியதாக இருக்குது. மரம் வைக்கிறதோட பூச்செடிகள் இருந்தால் பூ பார்க்குறதுக்கு ஒரு சந்தோஷம், அதை அறுவடை செய்யும்போது அது அதை விட பெரிய சந்தோஷங்க. இது மஞ்சள் செவந்தியில் இருக்கிற பூக்கள் எல்லாமே பறிச்சாச்சு. இதில் மஞ்சள் டிசம்பர் பூ வந்து இதில் இருக்குது. இதில் காலையில் நிறைய பூத்திருந்ததுங்க. விளையாடுறாங்க பேரில். இதில் நிறைய பறித்து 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 போட்டாச்சு. இதில் இருக்கிற பூக்களையும் இப்போ வந்து எடுத்துருவோம். நம்ம வந்து இப்போ மல்லிப்பூலாம் வாங்கி கெட்டும்போது வந்து இதையும் சேர்த்து வச்சு கெட்டுனான்னு வச்சுக்கோங்களேன், பார்க்க வந்து அழகாக இருக்கும். ஒரு பிளாஸ்டிக் பூவை இடையில ரெட் கலர் பூவும் வச்சு வாங்கி கட்டுறோம் நம்ம. அதோட இதை மாதிரி பூ வாங்கி பூ எடுத்து கட்டுறது இன்னும் கொஞ்சம் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், அழகாக இருக்கும். இதில் இருக்கிற பூவெல்லாம் பறிச்சிட்டோம். அந்த சைடு இருக்குது. அதில் என்ன அப்படின்னா முள் அதிகமாக இருக்கிறதுனால நான் இப்படி இந்த சைடு வந்து பறிக்கிறேன். பூக்கள் அதிகமாக பூத்துடுச்சு இன்னைக்கு. உண்மையிலே சொல்ல போனால் கண்ணு தான் படணும் நானே. இங்கே பாருங்கள், காலையில் பறித்து அவ்வளோத்தையும் கீழே போட்டு விளாண்டு எடுத்தாச்சு. அது கொஞ்சம் கீழே போட்டதுனால நல்லா வாடிடுச்சு. வாடாத இருக்கிற இப்போ இருக்கிற பூவை மட்டும் பறிச்சிருக்கேன். நல்லா இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ்? வாங்க இப்போ அடுத்து என்ன பறிக்க போகிறோம் அப்படின்னா டிசம்பர் பூ தான். நிறைய சிவன் கோயிலுக்கு போகும்போது பார்த்துருக்கேன், டிசம்பர் பூவை வந்து சாமிக்கு வச்சுருப்பாங்க. இது என்ன பூ அப்படின்னு தெரியலையே அப்படின்னு நினைப்பேன். ஆனால் வீட்டிலேயே பூக்கும் போது தான் தெரியுது டிசம்பர் பூவை தான் வச்சுருக்காங்க. சிவன் கோயிலில் நந்திக்கு கீழே, பிள்ளையாருக்கு கீழேலாம் இந்த இந்த பூவை வச்சுருக்காங்க. இந்த பூவை இப்போ பறிச்சிடலாம். மூணு பூ இருக்குது, மூணுமே பறிச்சிருவோம். இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய பூக்கள் அறுவடைன்னு தாங்க சொல்லணும். பூ அவ்வளவு அழகாக பூத்துருச்சு. அடுத்து உங்களுக்கு பூக்கள் வந்து அடுத்தடுத்து உங்களுக்கு காமிக்கிறதுக்கு ரெடியாக தான் இருக்குது. பாருங்கள் சன்ஃப்ளவரை. ரொம்ப நாள் கழித்து முழு நான் வந்து நம்ம தோட்ட வீடியோ போடலை. அடுத்த வீடியோவில் முழு தோட்ட வீடியோ நமக்கு போடுறேன் போடுறேன் பாருங்கள். அவ்வளோதாங்க பூக்கள் அறுவடை. கடைசி ஒரே ஒரு பாவக்காய் இருக்குது, அந்த பாவக்காவையும் பறிச்சிருவோம். இங்கே பாருங்கள், பெரிய பாவக்காவாயிடுச்சு. அதுக்கு அடுத்து பெருசாக ஆயிட்டிருக்கு. யாருக்குனே ஒரு பாவக்காய் எடுத்து குழம்பு வச்சிட்டோம். இது மட்டும் போதும் என் பையனுக்கு மட்டும். நான் வெங்காயம் போட்டு அரிஞ்சு கொடுத்துடலாம். நல்லா சாப்பிடுவாங்க பாவக்காய். இப்போ பாவக்காவை பறிச்சிடலாம்.
இது பெரிய பாவக்காய் தான். பாவக்காவை பறிச்சாச்சு. பாருங்கள் எவ்வளோ பெரிய பாவக்கான்னு. இன்னைக்கு அறுவடையில் பாவக்காவும் பறிச்சாச்சு. இன்னொரு சர்ப்ரைஸ் உங்களுக்கு இருக்குது. என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா ஒரு சின்ன பாவக்காய் இருக்குது. இது அது நீல வகை, இது நாட்டு வகை. சின்னதாக தான் இது ப போடும். இல்லை ஒரே ஒரு பாவக்காய் தான் இருக்குது. அந்த ஒன்றையும் பறிச்சிருவோம். பீன்ஸு வந்து அதுக்கப்புறமா வளர ட்ரை பண்ணிகிட்ருக்கு. என்னன்னு கேட்டால் ரொம்ப வெயில் அதிகமாக இருக்கிறதுனால ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க வளர்கிறதுக்கு. வெயில் அந்த மாதிரி அடிக்குதுக்கா. பாருங்க, வெயில் வந்து பயங்கரமாக இருக்குது. அதனால தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அறுவடை அவ்வளோதான் முடிஞ்சுது. நீங்கள் ஹாப்பியாக இருந்திருப்பீங்க நான் நினைக்கிறேன். Bye friends.